Baakiyalakshmi ஈஸ்வரி கோபியும் ரெடி பண்ண நிச்சயதார்த்தத்தை இனியா நிப்பாட்ட போலீஸ்க்கு கால் பண்ணியிருந்தாங்க. போலீஸும் வந்து கரெக்டான நேரத்தில் இனியா தான் கால் பண்ணாங்க. இனியாவுக்கு இந்த நிச்சயதார்த்தத்தில் விருப்பம் இல்லை, அதனால தான் எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்ல கோபியும் ஈஸ்வரியும் இல்லை மேடம், அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, என் பொண்ணுக்கு விருப்பம் தான், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கோபி ஈஸ்வரியும் எவ்வளோ பேசுகிறாங்க. கடைசியாக இனியா, ஆமாம் நான் தான் கால் பண்ணேன், எனக்கு இதில் விருப்பம் இல்லை தான் டாடி, நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கல. இங்கே பாருங்க மேடம், நான் வந்து ஒரு பையன்கிட்ட பழகினேன், அது எங்கள் வீட்டில் பிடிக்கலை, அதை நான் ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதை விட்டுட்டு நான் இப்போது ஒழுங்காக படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அதை எங்கள் டேடியும் சரி எங்கள் பாட்டியும் சரி சரியாக புரிஞ்சிக்காம என்ன நம்பிக்கை இல்லாமல் எனக்கு இப்போது கட்டாயத்தின் அடிப்படையில் நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க, அடுத்தது கல்யாணம் பண்ணுவாங்க. எனக்கு இதில் விருப்பம் இல்லை, நான் இப்போது படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், இனிமே அந்த தவறை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பொண்ணு வீட்டுக்காரங்களும் சொல்கிறத கேட்டு பையன் வீட்டுக்காரங்க, என்ன ஈஸ்வரி இதெல்லாம், ஏற்கனவே உன் பேத்தி ஒரு பையனை காதலிக்கிறானா, ஆனால் நீ அதெல்லாம் மறைச்சிட்டு என்னுடைய பேரனுக்கு கல்யாணம் வைக்க ட்ரை பண்ணியா, சி நீலாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து, இங்கே பாருங்கம்மா, படிக்கிற பொண்ணை இப்படிலாம் பண்ணக்கூடாது, பொண்ணுங்களுக்குன்னு நிறைய சட்டம் இருக்குது, அதில் பெண்களுக்கு எதிராக நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தண்டிக்கப்படுவீங்க, நான் உங்களை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த பொண்ணுக்கு இப்போது படிக்கணும்னு ஆசைப்பட்றா, படிக்க வைக்கிற வழியை பாருங்கள், தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாம்மா இந்த ஃபோனை நீ வச்சுக்கோ, உனக்கு அப்படி திரும்பவும் இவங்களால தான் பிரச்சனை வந்துச்சுன்னா நீ எனக்கு உடனே கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இனியா பார்த்து கோபி ஒன்று, என்ன இனியா அதெல்லாம், உனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா நாங்கள் நிப்பாட்டியிருப்போம்ல, அதை விட்டுட்டு எதுக்காக இப்படி போலீஸ்க்கெலாம் கால் பண்ணி எங்களை அசிங்கப்படுத்தினேன்? என்ன டாடி, நான் தான் காலையிலே சொன்னேன்ல, எனக்கு இதில் விருப்பம் இல்லை டாடி, வேணாம், நான் ஒழுங்காக படிக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கல டாடி, நீங்களும் பாட்டியும் நீங்கள் எடுத்த முடிவு கரெக்டான முடிவு அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் ரொம்ப தெளிவாக இருந்தீங்க. எனக்கு வேறு வழி தெரியல டாடி, நான் தான் சொல்கிறேன்ல, நான் இப்போது படிக்கிறதில் முழு கவனம் செலுத்துகிறேன், நான் இனிமேல் அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன், ஆனால் நீங்கள் அதை நம்ப மாட்டீங்க டாடி, அதான் எனக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு இங்கே இனியாவும் சொல்கிறாங்க. கோபி எதுவும் பேசாமல் அமைதியாக போயிடாரு. ஈஸ்வரி, என்ன இனியா, உங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி நீ எல்லாம் பண்ணிட்டல, இருக்கட்டும், உங்கள் அம்மாவுக்கும் நீ உனக்கும் கண்டிப்பாக ஒரு இருக்குது, நான் சொல்லலை, நடக்கும்போது நீயே பார்த்துப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா ஒன்றே, இல்லை பாட்டி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அம்மாவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை பாட்டி, இது நான் எடுத்த முடிவு தான் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. இங்கே அடுத்தது கோபி உட்காந்து யோசிச்சுட்ருக்காரு. ஈஸ்வரி வந்து, என்ன கோபி என்ன யோசிச்சுட்டு இருக்கப்பா அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா ஒரு நிமிஷம் இருங்களேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டவும் இங்கே எல்லாரும் வராங்க. வந்ததும் கோபி ஒன்று, இனியா நான் வந்து இந்த வீட்டில் இருந்ததுக்கு முக்கியமான காரணமே நீ மட்டும்தான். உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அந்த லைஃப்பை நீ ஆசைப்பட்ட மாதிரி நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பெரிய ஆசையே. அதுக்காக தான் இந்த வீட்டில் பல முறை என்ன வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொன்னாலும் கூட நான் போகாமல் இங்கேயே இருந்தேன். ஆனால் எப்போ நீ என் லைஃப்பை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ண நிச்சயத்தை நிப்பாட்டினியோ அப்பயே என்னுடைய கனவுகள் ஆசை அப்படிங்கிறது எல்லாமே முடிஞ்சு போச்சு இனியா. இதுக்கு மேலேயும் நான் உனக்கான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன்னா அது முட்டாள்தனம் அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நான் இனிமேல் யாருக்காக இந்த வீட்டில் இருக்க போகிறேன், அதனால் நான் இந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கோபி சொல்லவும் வீட்டில் இருக்க எல்லாருமே பாக்கியாவை தவிர ஷாக்காக வராங்க. சொல்லப்போனால் இந்த வீட்டை விட்டு ஒரே தடியாக போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறது இல்லை, என்னால் இனிமேல் யாருக்கும் இந்த வீட்டில் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது அப்படின்னு கோபி சொல்கிறாரு. சொன்ன உடனே ஈஸ்வரி, கோபி என்னடா பேசுகிற, அம்மா நான் இருக்கும்போது நீ ஏன்டா போகணும், வேணா கோபி, நீ எடுக்கிற முடிவு தப்பான முடிவு, நீ இங்கே இருப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆனால் கோபி, இல்லைம்மா நான் உன்னை பார்த்துப்போம்மா, உங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம்னா நீங்கள் என் கூட தாராளமாக வாங்க, இது நம்ம வீடு கிடையாது. நான் இங்கே இருந்ததுக்கான காரணம் சொல்லிட்டேன்ல, என் பொண்ணுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும், என் பொண்ணோட ஆசையை நிறைவேற்றணும். சொல்லப்போனால் என் பொண்ணு அன்றைக்கி வந்து என்கிட்ட பேசினான், அவள் தான் என் மனசை மாற்றினான். அவளுக்காக தான் நான் இத்தனை நாள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இந்த வீட்டில் இருந்தேன். ஆனால் எப்போ இனியா நான் எடுத்த முடிவே தப்பு, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்கப்பான்னு சொல்லி என்ன இந்த அளவுக்கு கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காளோ, இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருக்கிறதுல அர்த்தம் இல்லைம்மா. இனியா அவளுடைய வாழ்க்கையை அவளே பார்த்துப்பா, அவளுக்கு அவங்க அம்மா இருக்காங்க, இனிமேல் இந்த டேடி தேவையில்லை, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் சாயந்தரமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கேருந்து போயிடாரு. இங்கே செழியும் ஒன்று, பாட்டி என்ன பாட்டி டேடி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னடா பண்ண முடியும், எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிற்கிறாள் இனியா, இவ தான், அவள் சொல்கிறது கேட்கல, அதனால நம்ம சொல்கிறது கேட்கல, நம்ம எதுக்கு இனிமேல் இங்கே இருக்கணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணிட்டான். ஏன்னா அடிக்கடி பாக்கியா வீட்டை விட்டு எப்போ போகிறீங்க கோபி, எப்போ போகிறீங்கன்னு அடிக்கடி அவனை கேட்டு கேட்டு அவனை டார்ச்சர் பண்ணான். அவனும் இனியாவுக்காக தான் இங்கே பல்ல கடிச்சிட்டு இருந்தான். ஆனால் இனியாவே இப்போது கோபியை புரிஞ்சிக்கல. அப்படி இருக்கும்போது கோபி எப்படி இங்கே இருப்பான், அதான் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டான். என்னமோ போங்க, என் புள்ள வீட்டில் நானும் இருக்க மாட்டேன், என் புள்ள போயிட்டானா நானும் அவன் பின்னாடியே போயிடுவேன். அதுக்கப்புறமா உங்கள் விருப்பத்துக்கு எல்லாரும் இந்த வீட்டில் இருக்கலாம், யாரையும் யாரையும் கேட்க மாட்டாங்க, அவங்க அவங்களுக்கு பிடிச்சத அவங்க அவங்க பண்ணிக்கலாம், அதுக்கு தானே ஆசைப்பட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி புலம்பிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே இனியா யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறது இப்போது, டேடி நம்மளால தான் வீட்டை விட்டு போகிறாரு அப்படின்னு இனியா கோபிகிட்ட பேச மேலே போகிறாங்க. மேலே போனால் கோபி ரூமில் உட்காந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்காரு. டேடி உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க இனியா. வாமா இனியா, ஏ என்னாச்சு அப்படின்னு கேட்க, டேடி என் மேலே கோவமா அப்படின்னு இனியா கேட்குறாங்க.
இல்லை இனியா, உன் மேலே எப்படிமா கோவப்படுவேன், அதெல்லாம் எந்த கோவமும் இல்லை, சொல்லுமா இனியா அப்படின்னு சொல்ல, டேடி என்னை மன்னிச்சிருங்க டேடி. இனியா என்ன வார்த்தை இதெல்லாம், எதுக்கு மன்னிப்பு கேட்குற, நீ என்ன தப்பு பண்ண, ஏம்மா என்னாச்சு? இல்லை டாடி, நீங்கள் ரெடி பண்ண நிச்சயத்தை நான் நிப்பாட்டிட்டேங்கிற கோவத்தை தானே நீங்கள் இப்போ வீட்டை விட்டு போக போகிற முடிவு பண்ணியிருக்கீங்க. வேணாம் டாடி, நான் நிப்பாட்டினதுக்கான காரணம் வேறு டாடி, ஆனால் அதுக்காக உங்களை மதிக்கலை, உங்கள் மேலே பாசம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை டாடி. இந்த வீட்டில் எனக்கு எல்லாரை விட உங்களை தான் டாடி ரொம்ப பிடிக்கும். நான் உங்களை அந்தளவுக்கு அன்பு வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா எப்படி டாடி? அது நல்லா இருக்காது டாடி. வேணாம் டாடி, நான் ஆசைப்படுறது நீங்கள் என் கூட இதே வீட்டில் இருக்கணும், சந்தோஷமாக நாம் சிரித்து பேசணும், அதுதான் டாடி ஆசைப்பட்டேன். அப்படி இருக்கும்போது ஏன் டாடி என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்க, என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க டாடி அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. இல்லைம்மா இனியா, இது உனக்காக எடுத்த முடிவு இல்லை, இது நான் எனக்காக எடுத்த முடிவு. இந்த வீட்டில் நான் இருக்கிறதுக்கான எந்த ஒரு தகுதியுமே என்கிட்ட இல்லை. நான் பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, உனக்காக தான் இங்கே இருந்தேன். ஆனால் இப்போது நீ தெளிவாக இருக்க, அதனால் சொல்கிறேன். உனக்குன்னு நான் அப்பா தான் இருந்ததும் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. உன்னுடைய விஷயங்களை நீயே பார்த்துக்கிற அளவுக்கு உனக்கு இப்போது எல்லாமே இருக்குது. அதனால் இனிமேல் டேடிங்க இருக்கிறதுல அர்த்தம் இல்லைம்மா இனியா. அதனால் நான் தள்ளி இருக்கிறது தான் நல்லது. நீ கிளம்பு இனியா, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு காலேஜ் போகணும்ல, டைம் ஆச்சு பாரு, நீ கிளம்பு அப்படின்னு சொன்னார் கோபி. இனியா உடனே டேடி டேடி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் டேடி, நான் சொல்கிறத கேளுங்க டேடி அப்படின்னு சொல்ல, இல்லை இனியா, டேடி இப்போது எல்லாத்தையுமே சரியாக புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் டேடி எடுக்க போகிற முடிவு தான் கரெக்டாக இருக்கும். நீ கிளம்பு டேடி, கிளம்பு இனியா அப்படின்னு கோபி அனுப்பி விட்டுறாங்க. இனியா போயிட்டு பாக்கியாட்ட சொல்கிறாங்க, அம்மா டேடியை போவேணான்னு சொல்லுங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேடி நான் பண்ணதுனால இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு, நான் சொல்கிறது கேளுங்கம்மா அப்படின்னு சொல்ல, பாக்கியா ஒன்று இல்லை இனியா, அவர் எடுத்திருக்க முடிவு தான் சரியான முடிவு, அவர் போகட்டும் விடு அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க, டேடி நம்மளை விட்டுட்டு எங்கே போவார், அவருக்கு இப்போ யார் இருக்கா? இல்லை இனியா, அவருக்குன்னு எல்லாருமே இருக்காங்க, அவர் இப்போ தான் சரியான முடிவு எடுத்திருக்காரு, அவர் போகட்டும் விடு அப்படின்னு பாக்கியாவும் சொல்லிடுறாங்க. இனியாவுக்கு மனசை கேட்கல. இனியா இப்போ என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. நாம் இப்போது என்ன பண்ணா டேடி இந்த வீட்டை விட்டு போகாமல் இருப்பார் அப்படின்னு இனியா பயங்கரமாக யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க.